அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். போன வீடியோல முஹர்ரம் ஒன்பது மற்றும் பத்து இந்த ரெண்டு நோன்புகளை நோற்பதற்கு சஹருக்கு எந்திருக்கிற டைம்ல ஓதக்கூடிய ஒரு துவாவை நான் போட்டிருந்தேன். அந்த துவாவை அவசியம் ஓதிட்டு வாங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்து வச்சுக்கிங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஆஷுரா அன்னைக்கு ஆஷுரா நாள்ல பகல் நேரத்துல என்ன துவாவை ஓதலாம் அதை பத்தி நான் சொல்ல போறேன். ரெண்டு துவாவை நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு துவாவையும் அவசியம் ஓதிக்கிங்க. எதற்காக இந்த துவாவை நாம ஓதணும் அதையும் நான் சொல்றேன். அதை ஒரு முறை கேட்டு நீங்க புரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆஷுரா அன்னைக்கு இந்த நாள்ல இந்த வசனத்தை என்னைக்குமே நீங்க மறக்க மாட்டீங்க. இந்த துவாவை கேட்காம அந்த நாளை நீங்க கழிக்க மாட்டீங்க. அவ்வளவு சிறந்த ஒரு துவா. அந்த துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட வரலாற்றை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம பார்க்கும்போது சிறப்பா இருக்கும். ஆஷுரா நாள் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச நாள் தான். இந்த நாள்ல என்ன சிறப்பு சொல்லிடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாத்தினான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக தேர்ந்தெடுத்தான். ஃபிரௌனுக்கு எதிராக அவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டியிருந்தது, அவனை எதிர்க்க வேண்டியிருந்தது. அந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது பயந்தார்கள். எப்படி தனியா நம்ம இவன் கிட்ட போய் நிக்கிறது, நம்ம பேச்சு எடுபடாது, ஏன்னா அவன் தான் கடவுள், ஃபிரௌன் வந்து நான் தான் கடவுள் சொல்லிட்டு அந்த ஊரையே ஆட்சி செஞ்சு வந்தான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியால போய் நிற்கும் போது கண்டிப்பா அவர்கள் பேச்சு எடுபடாது. அதனால அவங்க கொஞ்சம் பயந்தாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு தைரியம் கொடுத்தான், அவர்களுக்கு ஒரு கைத்தடியை கொடுத்தான். எப்பவுமே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையில ஒரு கைத்தடி இருக்கும், அதுல அற்புதம் செய்யற மாதிரி சில விஷயங்களை அல்லாஹ் கற்று தந்தான். மேலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியா என்னால ஃபிரௌனை எதிர்த்து நிக்க முடியாது சொல்லிட்டு தன்னுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் துணைக்கு கேட்டார்கள். அதன்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நபியாக நிர்ணயித்தார்கள். இவர்கள் ஏகத்துவ கொள்கையை ஃபிரௌனிடம் கிட்ட போய் சொல்லும் போது அவன் அவ்வளவு சீக்கிரம் ஏத்துப்பானா? பயங்கரமான கொடுங்கோல் அரசன் அவன். நான் தான் கடவுள் சொல்லிட்டு இருக்கிற ஒரு அரசன் கிட்ட இறைவன் ஒருவனே அவன் அல்லாஹ் சொன்னா அவன் கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டான். அதனால பல அட்டூழியங்களை அவன் செய்தான். இருந்தாலும் அதில் சில பேர் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இஸ்லாத்தை ஏற்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் வெகு சில ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான் அவங்க இருக்கிறது. ஆனா ஃபிரௌன் கிட்ட இருக்கிற படை பயங்கரமான படை. அந்த ஊரே அவன் கிட்டதான் இருக்கு. அவ்வளோ குதிரை படை சொல்லிட்டு நிறைய படையோட படை பலத்தோட அவன் இருக்கிறான். அவனை எதிர்க்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
நாளுக்கு நாள் இவர்களுக்கு கொஞ்சம் ஆளுங்க சேர்ந்துகிட்டே போகும்போது ஃபிரௌனுக்கு பயங்கரமா கோபம் ஏற்பட்டது. இதுக்கு மேல இவங்களை நம்ம விட்டு வைக்க கூடாது, எப்படியாவது அழிச்சிடணும்னு சொல்லிட்டு இவங்களை துரத்திட்டு போறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் போறாங்க. பின்னாடி பெரும் படை வருது, அவ்வளோ குதிரைகள் அத்தனை ஆட்களோட ஃபிரௌன் வரான். போயிட்டே இருக்கும்போது எதிர்க்க கடல் இருக்கு, பின்னாடி ஃபிரௌனோட படை இருக்கு, போறதுக்கு வேற வழியே இல்லை. அந்த சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட இருந்தவங்க அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல நம்மளுக்கு போக இடமே இல்லை, நம்ம வசமா ஃபிரௌன் கிட்ட மாட்டிக்கிட்டோம், நம்ம கதை முடிஞ்சதே சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையை அவங்க இழக்கல. அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான், கண்டிப்பா என்ன காப்பாத்துவான் அப்படின்னு அந்த ஒரே ஒரு வசனத்தை சொல்றாங்க. அதன்படி அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட ஒரு கைத்தடி எப்பவுமே இருக்கும்ல, அந்த தடிய அந்த கடல் கிட்ட வச்சு அடிக்க சொல்றாங்க. ஒரு அடி அடின்னு சொல்லிட்டு அவர்களும் அடிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய அதிசயம் நிகழுது. கடல் ரெண்டா பிளக்குது. கடல் ரெண்டா பிளக்குதுன்னா எப்படி இருக்கும்? பெரிய கடல் அது. அந்த கடல் ரெண்டா பிளக்குது. பிளந்துட்டு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் நிக்குது. அந்த ரெண்டு பக்கமும் அந்த தண்ணியோட ஒரு இது கூட இல்ல. ஒரு மலை இருந்தா எப்படி இருக்கும், எவ்வளவு ஸ்ட்ராங்கா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நிக்கும். அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கடல் பிளந்து நிக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் அப்படியே அந்த கடல் அந்த வழி பாதை வழியா போறாங்க. பாதிக்கு மேல அவங்க கடந்துட்டாங்க. பின்னாடி ஃபிரோன் படை வருது. இந்த பாதையை பார்த்து அவங்களும் அந்த பாதையிலேயே வராங்க. வழி இருக்கு சொல்லி இவங்களை துரத்திக்கிட்டு வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்த கரையை அடைஞ்சிட்டாங்க. எல்லாரும் சேஃபா கரைக்குள்ள வந்துட்டாங்க, கடலுக்கு இருந்து வெளியே வந்துட்டாங்க. பின்னாடி ஃபிரோன் படை ஃபிரோன் படை பாதி கடல்ல துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடலுக்கு கட்டளையிட்டு மீண்டும் அதனுடைய பழைய நிலைக்கு திருப்பி விடுகின்றான். ஃபர்ஸ்ட் எப்படி கடல் இருந்துச்சோ அதே மாதிரி ஆயிடுது. இப்போ நடுக்கடல்ல ஃபிரோனோ ஃபிரோனோட படையும் மாட்டிட்டு இருக்காங்க. அந்த கடல் தண்ணி அப்படியே அவங்கள மூழ்கடிச்சிடுது. அதுல அவங்க எல்லாமே இறந்துடுவாங்க. அந்த கடைசி நேரத்துல, மரண நேரத்துல ஃபிரோன் ஈமான் கொள்கின்றான், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்கின்றான். நான் நம்புறேன், நீதான் என் ரப்பு, நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டு ஈமான் கொள்றேன். ஆனா கடைசி நேரத்துல ஈமான் கொள்றது கண்டிப்பா ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி நேர தௌபாவை ஏத்துக்க மாட்டான். அந்த நேரத்துல ஏத்துக்கல, அவன் மூழ்கடிக்கப்படுகின்றான். அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், இவனை நான் ஒரு அத்தாட்சியா விட்டு வைப்பேன், மனித சமுதாயத்திற்கு இவனை நான் ஒரு அத்தாட்சியா விட்டு வைப்பேன்னு சொல்றான். அதே மாதிரி இப்போ ஃபிரௌனோட உடலு இன்னைக்கும் இருக்கிறதா ஆய்வுல தெரியுது நம்மளுக்கு. எவ்வளவோ ஆட்டம் போட்டான் ஃபிரௌனு, நான் தான் கடவுள் சொல்லிட்டு. ஆனா கடைசியில மரணம் அவனை வந்தடைந்தது. அவனும் இறக்கக்கூடியவன் தான், அவன் இறைவன் இல்லை. அது எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உணர்த்திட்டான். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இறை நம்பிக்கையாளர்களுக்கு கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியும், கண்டிப்பா இறைவன் என்ன காப்பாத்துவான், இதுல இருந்து என்ன வெளியே கொண்டு வருவான், அவருக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா எப்படி காப்பாத்துவான் அது தெரியாது. கடல்ல பிளந்துலாம் நம்மளை காப்பாத்துவான்னு சொல்லிட்டு அவரு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு.
ஆனா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினான். அல்லாஹ் நம்பினவங்களை என்னைக்குமே அவன் கைவிட மாட்டான். நமக்கும் நிறைய பிரச்சனைகள் சோதனைகள் லைஃப்ல வரும். அந்த நேரத்துலலாம் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை தொழுகை, துவா. அல்லாஹ் என் கூட இருக்கின்றான், என்ன கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நம்பிக்கையோட நம்ம இருக்கணும். எப்படி காப்பாத்துவான், இது எப்படி சாத்தியம் சொல்லிட்டு நம்ம அங்க கொஸ்டினே நம்ம பண்ணவே கூடாது. ஏன்னா அல்லாஹ்விற்கு தெரியும் எப்படி எந்த நேரத்துல நமக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரே ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம். அந்த ஒரு நம்பிக்கையை நம்ம வாழ வைக்கிற ஒரு வசனம் தான் இப்ப நான் சொல்ல போற துவா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசி இந்த நேரத்துல இந்த துவாவை தான் ஓதுனாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களை வந்தடைந்தது. இன்று வரை நாம அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கும் அந்த நாளில் இறங்கிய ஒரு வசனத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்க போறேன். மிக சிறந்த ஒரு வசனம், வரலாற்று சம்பவம் படைத்த வசனம் இது. இது அவசியம் ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இன்னைக்கு முழுக்க இந்த துவாவை ஓதுங்க. இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். இன்ன மஇய்ய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஇய்ய ரப்பி சயஹ்தீன். என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான். உங்க லைஃப்ல என்ன பிரச்சனை, கஷ்டங்கள், சோதனைகள் வந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு வசனத்தை எடுத்து நீங்க ஓதி பாருங்க. இந்த வசனத்தை ஓதும் போதே உங்களுக்குள்ள அப்படி ஒரு நம்பிக்கை பிறக்கும். இந்த வசனத்தை ஓதும் போதே உங்க மனசுக்குள்ள வர்றது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றிய அந்த நாள், எப்படி காப்பாத்தினா, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவரை மாட்டினார்கள், எப்படி தப்பித்து வந்தார்கள், எப்படிப்பட்ட பெரும்படை அழிந்தது, இது எல்லாமே உங்க மனசுல ஓடணும் இந்த ஒரு வசனத்தை நீங்க ஓதும் போது. அப்போ அல்லாஹ் எவ்வளவு பெரியவன், எதையும் சாதித்து காட்டுபவன் சொல்லிட்டு அல்லாஹ்வின் பண்பு நமக்கு நினைவுக்கு வரணும். அதனால எந்த கஷ்டம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை எடுத்து நீங்க ஓதுங்க. மனசுக்கு அவ்வளவு ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஆறுதல் கிடைக்கும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா பொதுவா நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கும் போது கண்டிப்பா அல்லாஹ் அது எல்லாத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். தன்னிடம் பொறுப்பு சாட்டுபவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அதனால உங்க பிரச்சனைகள் என்ன, கஷ்டம் என்ன, இது எல்லாமே ஓரம் கட்டி வச்சிருங்க. அது எவ்வளோ பெருசா இருந்தாலும் சரி, இந்த ஒரு வசனத்தை எடுத்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே லேசாகும். இன்னைக்கு குறிப்பா அதிகமா ஓதுங்க. நோன்பு வச்சிருக்கீங்க, நோன்பு வச்சுட்டு இந்த வசனத்தை அதிகமா ஓதிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலைய கூட பொளந்து வழிகாட்டுவான். அவ்வளவு சிறந்த ஒரு வசனம் இது. ஏன்னா தன்னை நம்பியவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நபிமார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அதிசயம் காட்டுவதில்லை, நம்ம மாதிரி மனுஷங்களுக்கும் அல்லாஹ் அதிசயத்தை காட்டுவான்.
ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை குறைஞ்சது ஒரு மூணு முறை ஓதி பிறகு துவா செய்யுங்க. யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எப்படி நீ காப்பாத்தின, எவ்வளவு சிரமத்திலிருந்து அவங்களை காப்பாத்தின, அதே மாதிரி என்னுடைய சிரமத்தை நீக்கிவிடு, என்னுடைய கஷ்டத்தை நீக்கிவிடு, என்னுடைய சோதனையை நீக்க சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அவனோட பண்புகளை மாண்புகளை சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. நோன்பு திறக்கும் நேரத்தில் நாம கேட்கிற துவா கபூலாகும். அதனால நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு இடத்துல அமைதியா உக்காந்துட்டு இந்த துவாவை அதிகமா ஓதுங்க. ஏன்னா சிறப்பான வசனம், இந்த வசனம் இறங்கிய நாள் இது. இந்த வசனத்தை அதிகமா ஓதி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு பலனை அடையலாம். இந்த துவா ஓதிட்டு அடுத்ததா நான் இன்னொரு துவாவும் சொல்றேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தௌபாவிற்கான துவா, மிக சிறந்த துவா இது. இந்த துவாவை ஓதுனா போர்ல புறம் முதுகிட்டு ஓடி இருந்தாலும் சரி, அவங்க பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி அவர்கள் அதிகமாக ஓதிய துவா இது. சிறப்பான இந்த நாள்ல இந்த துவாவையும் ஓதிக்கிங்க. இன்னைக்கு நாள் முழுக்க முதல்ல சொன்ன அந்த துவாவையும் ஓதிக்கிங்க, கூட இந்த துவாவும் ஓதுங்க. இப்ப அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன். இந்த ரெண்டு துவாக்களை இன்னைக்கு ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சிட்டு குறைஞ்சது மூணு முறை ஓதி துவா செய்யுங்க. அதே போல நோன்பு திறக்கிற நேரத்துல இந்த துவாக்களை ஓதி துவா செய்யுங்க. எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பம் தான். உங்களால எந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கையில ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமா ஓதி துவா செய்யுங்க. சிறப்பான இந்த நாளில் சிறப்பான இந்த துவாக்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட நாம துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தருகின்றான். நாம வேற நோன்பு வேற வச்சிருக்கோம், அந்த நோன்போட கூலியும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இவ்வளவுதான் நன்மை தருவேன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லவே இல்லை. ஏன்னா கணக்கின்றி நோன்புக்கு அல்லாஹ் கூலி தருகின்றான். நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நானே தருகின்றேன்னு சொல்றான். அதனால நோன்புக்கான கூலியும் இது நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு நாள் நம்ம நோன்பு வச்சிருப்போம், அதோட கூலியும் கிடைக்குது. கூட இந்த மாதிரி சிறப்பான துவாக்களை ஓதி நம்ம கேட்கும் போது இன்னும் அதிகமா நம்மளால அல்லாஹ் கிட்ட நெருங்க முடியும். அவனின் உதவி சீக்கிரமா நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அவசியம் நோன்பு வைங்க. என்னால நோன்பு நேத்து வைக்க முடியல, அதாவது முஹர்ரம் ஒன்பது நோன்பு எனக்கு தடப்பட்டு போயிடுச்சு ஏதாவது ஒரு ரீசன்ல, பத்தாவது நோன்பு நான் வைக்கலாமா கேட்டா தாராளமா வைங்க. ஏன்னா நீங்க வைக்கக்கூடிய அந்த நோன்பால கடந்த ஒரு வருட பாவத்திற்கு அது பரிகாரமா இருக்கும். ஒன்பது பத்து நோன்பு சேர்த்து வைக்கிறது தான் சிறப்பு, அப்படிதான் வைக்கணும். அப்படி முடியல, முடியாத ஒரு சூழ்நிலை நான் வைக்க முடியலன்னா பத்தாவது நோன்பு நீங்க வைக்கலாம். ஆனா அவசியம் இந்த நோன்புகளை நீங்க வச்சுக்கிங்க, மிகப்பெரிய ஒரு நன்மை.
பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க உங்க வாழ்க்கையில காணலாம். பல ஆண்டுகளாக பல நாட்களாக நீண்டு கொண்டிருந்த எல்லா முசீபத்துகளும் சோதனைகளும் நீங்க வைக்கிற இந்த நோன்பின் மூலமாக, நீங்க கேட்கிற இந்த துவாக்களின் மூலமாக அல்லாஹ் எல்லாத்தையும் நீக்கிடுவான். அதனால நம்பிக்கையுடன் நோன்பு வைங்க, நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் இந்த அமல்களை ஏற்றுக்கொள்வானாக மற்றும் நம் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.